கரெக்டாக? காலேஜில் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது கலாட்டா பண்ணால் என்ன பண்ணலாம்? போயிட்டு அவங்கள போய் மிரட்டுறதான், இல்லை கோச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது தான். யாராவது காலேஜில் பிரச்சனை பண்ணாங்கன்னா உண்மையில் அந்த பிரச்சனைக்கு காரணம் யார்? Who is creating that problem? The devil which is no making them to fight like that, இல்லையா? இப்போ நம்மளை தேவையில்லாமல் ஒருத்தவங்க கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா நம்ம அவங்க மேலே கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, கோச்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு பின்னால் இருக்கிற தீய சக்தியை பார்த்துட்டு ஓடிப்போ அப்படின்னா ஓடி போயிடும். அதுக்கப்புறம் அதே மனுஷன் நல்லா ஒழுங்காக வந்து பேசுவாங்க. சரி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. You have to be very very careful. நிறைய நேரத்தில் we get upset with the people who are fighting with us, right? We will get upset with the people who are insulting us. ஆனால் உண்மையிலே நம்மளை இன்சல்ட் பண்ணுறது யார்? அந்த ஈவில் பின்னால் இருக்கிற ஈவில் ஸ்பிரிட் நம்மளை இன்சல்ட் பண்ணுது. அது நமக்கு தெரிஞ்சதுன்னா we will fight the devil behind that person. வீட்டிலே ஒரே சண்டையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, என் அப்பா அம்மா ஒரே சண்டை போட்டுட்ருக்குறாங்க, என்ன பண்ணலாம்? அப்பாவை கோச்சிக்கலாமா, அம்மாவை கோச்சிக்கலாமா? அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பின்னால் இருக்கிற ஈவில் ஸ்பிரிட் தான் நம்ம கோச்சிக்கணும். இது வரைக்கும் அப்படி செய்யலைன்னா இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? பேரண்ட்ஸ் வீட்டில் சண்டை போடுறாங்க, இல்லை அண்ணன் தம்பிங்க சண்டை போடுறாங்க, அல்லது காலேஜில் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏமாத்துறாங்கன்னா we have to fight the spirit which is behind them. அவங்க அந்த தீய சக்தியை துரத்தி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக they will become all right. Every human being is a good person. Every one is good. God creation எதுவுமே பேட் கிடையாது, இல்லையா? கடவுள் படைத்த அனைத்தையும் நல்லதென்று கண்டார்.